உலகத்திலேயே லக் இல்லாத அணி என்றால் அது பஞ்சாப் கிங்ஸ் தான். கிங்ஸ் லெவன் பஞ்சாபாக இருந்த போதும் சரி, பஞ்சாப் கிங்ஸாக இருக்கும் போதும் சரி, வெற்றி தேவதை பஞ்சாப் அணி ஆடும் போட்டியில் எதிரணி பக்கமே இருப்பாள். வருடத்திற்கு வருடம் கேப்டன்கள் மாறினாலும் கோப்பை தொடும் கனவு மட்டும் மாறிவிடவில்லை. நடப்பு சீசனிலும் இதே பாரம்பரியம் தொன்று தொட்டு தொடர்ந்து வருகிறது. இதுவரை எட்டு ஆட்டங்களில் ஆடியுள்ள அந்த அணி இரண்டு போட்டிகளில் மட்டுமே வென்று ஆறு ஆட்டங்களில் தோல்வியடைந்துள்ளது. புள்ளி பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறது. ஆனால் பேட்டிங் யூனிட்டை விட பஞ்சாப் அணியின் பந்து வீச்சு சிறப்பாக செயல்படுகிறது. எந்த ஒரு ஆட்டத்தையும் அவர்கள் எளிதாக விட்டுக் கொடுக்கவில்லை. அனைத்திலும் போராடி போராடியே தோற்றனர். ஆனால் நடந்தது கனவா நிஜமா என்று பஞ்சாப் அணியின் வீரர்களே தங்களை ஒருமுறை கிள்ளி பார்த்து கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்தில் வலுவாக இருக்கும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியுடன் மோதியது பஞ்சாப். கொல்கத்தாவில் உள்ள ஈடன் கார்டன் மைதானத்தில் நடந்த போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கினார் கொல்கத்தா அணியின் பிலிப் சால்ட் மற்றும் டேஞ்சரஸ் நரேன். கொல்கத்தா அணி பவர் பிளேவில் எப்போதெல்லாம் ரன்களை குவிக்கிறதோ அப்போதெல்லாம் சுனில் நரேனும் ரன்களை குவித்துள்ளார். அவரது ஆட்டம் கொல்கத்தா அணிக்கு தூணாக இருக்கிறதுன்னு சொன்னால் அது மிகையில்லை. இந்த போட்டியிலும் தொடர்ந்து அதிரடியாக ஆடிய அவர் பதினோராவது ஓவரில் தான் தனது விக்கெட்டை பறிகொடுத்தார். முப்பத்தி இரண்டு பந்துகளை எதிர்கொண்டு எழுபத்தி ஒரு ரன்களை குவித்திருந்தார். அதில் ஒன்பது பவுண்டரிகள், நான்கு சிக்சர்கள் அடக்கம்.